நான் வந்து படிக்கிறப்போ ஒரு பொண்ணு, எங்க வீட்டு பின்னாடி அவங்க வீடு, அவங்க மாடியில இருந்தாங்க. நான் அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை. நான் வந்து பின்னாடி முருங்கை மரம்லாம் இருக்கும், அங்கே போய் உட்காந்துட்டு இருப்பேன், படிச்சுக்கிட்டு இருப்பேன். அது மாதிரி. அப்போ அந்த மாடியில இருந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருப்பேன்.
ஓஹோ, அப்பவே டவு டவுனா டவு தான் டைனா டைவா அப்பவே அது.
அப்போ ஆமா, அந்த பொண்ணு வந்து பூனை சவுண்டு கொடுத்து மியாவ் மியாவ்னு சொல்லி நான் இல்லைன்னா கூப்பிடுவா. அந்த மியா மியாவ் சவுண்டு கேட்டு நான் பின்னாடி போவேன்.
சரி. ஓஹோ,
அப்புறம் அந்த பொண்ணு பாப்பா ஒரு பார்த்து சிரிப்பா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
சரி.
அதாவது அதே பார்த்து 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 நாங்கள் அப்படியே இப்போ படிச்சுட்டு இருக்கிற காலத்துல ஒரு டூரிங் தேட்டர்ல டென்ட் கோட்டையில படம் பார்க்குறேன், சந்திரோதயம். எங்கிருந்தோ ஆசைகள், எங்கிருந்தோ ஆசைகள், எண்ணத்திலே ஓசைகள். அந்த பாட்டு கேட்கும் போதுன்னு அந்த பொண்ணு ஞாபகம். இன்னும் அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்கு அந்த அவங்க ஞாபகம் தான் வருது. அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.